Pandian Storesனா கதிர் என்ற கேரக்டர் மூலமா பிரபலமானவர் தான் Akash Premkumar. இந்த சீரியல்ல கதிர் ராஜிக்குனே பல ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்நிலையில ஆகாஷ் தன்னுடைய இன்ஸ்டா பேஜ்ல ஒரு பொண்ணோட இருக்கிற போட்டோவை ஷேர் பண்ணி நந்தா அண்ட் அனாமிகாவும் நாளை முதல் காதலிக்க இருக்காங்க, சண்டே மதியம் இரண்டு மணிக்கு அண்ட் வாரந்தோறும் இந்த தொடருடைய ஒரு மணி நேரம் எபிசோட பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு போஸ்ட் போட்டிருந்தாரு. இதை பார்த்த பலரும் டபுள் ட்ரீட் தான். Sun TV and Vijay டிவினும் அண்ட் ஆகாஷ் கதிரா இருந்தாலும் சரி நந்தாவா இருந்தாலும் சரி எங்களுடைய ஆல் டைம் ஃபேவரட்னும் அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. மேலும் சன் டிவில நந்தினி, அருந்ததி போன்ற தொடர்களுக்கு கிடைத்த வெற்றி எடுத்து அனாமிகா என்ற புதிய அமானுஷ தொடரை நாளையில இருந்து ஒளிபரப்ப இருக்காங்க. இதுல தர்ஷக், Akash Premkumar, அக்ஷிதா தேஷ்பாண்டேவும் முன்னணி கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலுடைய ப்ரோமோ வெளியாகிய நிலையில ஃபேன்ஸ் மத்தியில இந்த சீரியல் மேல அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் ஆகாஷ் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கதிர் கேரக்டர்ல யதார்த்தமா நடிப்பை கொடுத்துட்டு வராரு. அண்ட் கதிர் ராஜுக்கு இடையே ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் இன்னும் அதிகமா வரல. அப்படி இருக்கும் போதே கதிர்ராஜுடைய கியூட் எக்ஸ்பிரஷன் பலருக்கும் பிடிச்சிருந்தது. இந்நிலையில அனாமிகா சீரியல தர்ஷக்கும் ஆகாஷும் அக்ஷிதா தேஷ்பாண்டேவை காதலிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ட் ஆகாஷ் இதுல மிடில் கிளாஸ் பையனாவும் அண்ட் அக்ஷிதா கூட நெருக்கமான சீரியலும் நடிச்சிருக்காரு. அண்ட் கண்டிப்பா நந்தினி சீரியல் அளவுக்கு வெற்றியடையும்னு எதிர்பார்க்கலாம். மேலும் ஆகாஷ் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.